ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, கஷ்டமான வீடியோ தான். இந்த மாதிரி ஒரு வீடியோ நான் போடக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் என்னை வந்து போட வைக்கிது என்னோடய நேரம், காலம் எல்லாமே. என்ன வீடியோனா, நேற்று சொல்லியிருப்பேன், வீடை இன்னும் காலி பண்ணலையான்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு. ஆமாம், அதுக்கான ரசீது தான் இங்கே வந்திருக்கு பாருங்கள். அடுத்த மாதம் 3000 தருவேன், 4000 நிற்கிது, ஆனால் 1000 ரூபா கழிச்சிட்டு 3000 தருவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா கரண்ட்டு பில்லு 500 ரூபாமாமா, அப்புறம் வீடு வந்து சுத்தம் பண்ணிக்குவாங்களாமா, அவங்களே சுத்தம் பண்ணிக்குவாங்களாமா, அதுக்கு வந்து 500 ரூபாயாமா. அதனால் 1000 ரூபா பிடிச்சிட்டு 3000 வந்து இந்த மாதம் கிடையாதுங்க, அடுத்த மாதம் 15ஆந்தேதி தருவேன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, நமக்கு வந்து நம்ம கையில் சுத்தமாக காசு இல்லைங்க. எங்கள் கையில் சுத்தமாக காசு இல்லை. அதனால் எங்களால் எங்கேயும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப முடியாது இல்லையா. அவங்க அந்த 3000 இப்போவே தந்திருந்தா கூட சரி ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம்னு வைங்க. அவங்களும் அடுத்த மாதம் தான் தருவாங்க. அவங்களையும் நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. இந்த அளவுக்கு இருக்கிறவங்க யாரும் கிடையாது. இந்த வீட்டு ஓனர் இந்த அளவுக்கு இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. 2 மாதம் வாடகை கொடுக்கல. ஏன்னா வாடகை கொடுக்குற மாதிரியும் நிலமை இல்லை. ஒவ்வொரு கஷ்டங்கள், பண செலவு அந்த மாதிரி வந்துகிட்டே தான் இருக்குது. சரி பரவாயில்ல. இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, மாமா அழுதுட்டாரு. எதுக்குன்னா, பாப்பாவோட கொலுசை தான் நாங்கள் வந்து இப்போ அடமானம் வைக்க போகிறோம். அதை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த மாதம் இருந்துக்கிறோங்க. இந்த மாதம் இருந்துக்கிறோம், இந்த மாதம் இருந்துட்டு அடுத்த மாதம் கிளம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து அது அந்த 3000த்துலலாம் நாங்கள் வந்து கழிக்க மாட்டோம், நீங்கள் வந்து கொடுத்தா தான் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து அடமானம் வச்சு தான் நாங்கள் வந்து இங்கே இருக்க போகிறோம் ஒரு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்ல, நீங்கள் வந்து அந்த அண்ணன் தான் வேலைக்கு போகிறாங்கல்ல, நீங்கள் எப்படி இப்படி ஒருத்தர் வேலைக்கு போய் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அது உண்மை, உங்களுக்கே தெரியும். ஒரு வீட்டில் 2 பேர் வேலைக்கு போனால் தான் சமாளிக்க முடியும். அதான் நீங்கள் வேலைக்கு போக வேண்டியது தானே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நான் பாப்பாவை பார்க்கணுங்க, புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சிக்காமல் யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க வந்து. அது மாதிரி எனக்கும் நான் இதுவும் ஒரு வேலை தான் வைங்க, வீடியோ போடுறதும் ஒரு வேலை தான். நான் அந்த வேலை பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அதுக்கான காசு வந்து எனக்கு இன்னும் வரலைங்க. ஏன் அது என்ன சொல்லன்னு எனக்கு தெரியலை. பரவாயில்ல, இருக்கட்டும். கஷ்டங்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் வரும் போகும். எல்லாத்தையும் தாண்டி தானே வரணும். மனுஷங்களாக பிறந்துட்டா எல்லாத்தையுமே சகிச்சு தாண்டி தான் வரணும். இப்போ மாசமாக இருந்தால் அதை பிள்ளைய பெற்று தான் ஆகணும். அதுக்காண்டி ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வலியை அனுபவிச்சு தான் ஆகணும். அதே மாதிரி தான் இதுவும். அதனால் இப்போ வந்து நம்ம வந்து இந்த கொலுசை வந்து விற்க போகிறோம். அதுக்கு உண்டான ரசீதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். கடவுளே, விற்க போகிறோன்னு இல்லைங்க, அடமானம் வைக்க போகிறோம். எனக்கும் கொலுசு எல்லாமே இருந்துச்சு, எனக்கும் எல்லாம் போயிருச்சு. அவ்வளோதான் போதே அப்படின்னு எனக்கு ஒரு கோபம் வருத்தம் இருந்துச்சு. அதனால நான் திட்டினேன், எல்லாம் ஒன்றால் அப்படின்னு நான் திட்டினேன்னா உடனே அழுதுட்டாரு. நான் என்ன பண்ணுறது, நான் ஒரு வாரத்துலேயே நான் திருப்பி தந்துடுவேன் அப்படிங்கிறாரு. வட்டிங்கிறது ஒரு மாதம் ஒரு நாள் வச்சா கூட வட்டி போட்டு தான் நமக்கு இது பண்ணுவாங்க. அதனால் ஒரு மாதம் கழிச்சே திருப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரின்னு சொல்லிட்டு இருக்கார். நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். எங்கிட்ட போய் எங்கே போய் வைக்க போகிறோன்னு தெரியல. ஆனால் கிளம்பி தேடி அலைஞ்சி பண்ணணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் அந்த வீடியோ வரும். அடமானம் வச்ச ரசீதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா என் சொந்த பந்தம் எல்லாமே நீங்கள் தான். என் கஷ்ட காலத்துலேயும் நின்றுருக்கீங்க, இந்த காலத்துலேயும் நிற்கிறீங்க, எப்போவுமே என் கூட நிற்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் இந்த இடத்துல உங்ககிட்ட நான் இதை சொல்லிக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க. யாராச்சும் ஏதாச்சும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்மக்கிட்ட எதுக்கு இதெல்லாம் சொல்கிறாங்க, என் சொந்தமாக நினச்சி என் கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறேங்க. எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கிறதுனால சொல்லிக்கிறேன். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.